பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி கால புருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. பொது பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இப்போ குரு பகவான் மூணாம் இடத்தில் இருக்கார். ரெண்டாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு சென்று விட்டார். மூணாம் இடம் என்பது முக்கால் சுபம். உங்களுக்கு ஏற்கனவே நல்ல சௌகரியமாக இருந்தது. ரெண்டில் குரு இருந்து நல்ல நிறைய சாதிச்சிங்க. இப்போ பாருங்கள், மூணாம் இடத்துக்கு போயிட்டார். ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வேறு. இந்த மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் ஷிவரிங், கடு க ஒரு கடுப்பான ஒரு நேரம்னு கூட சொல்லலாம். இந்த மூணுக்கு போயிட்டாரே குரு அப்படின்னு. ஆனாலும் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த ப பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெறுவதால் அவர் பதினோராம் இடத்துக்கு சென்றதாக ஒரு ஐதீகம். அப்போது சனி பகவான் சாதகமான பலனை தருவாரா? சாதகமான பலனை தருவார். குரு பகவான் மூணில் இருந்தாலும் பார்வை பலம் சுபம். ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார். நாலில் செவ்வாய் இருக்க போகிறார். சிறப்பு. அதாவது ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்க போகிறார். நாலில் புதன், நாலுக்குடைய புதன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மீன ராசிக்கு ஓரளவுக்கு நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய வாரம் இது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் ரா உங்களுக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. முதல் ரவுண்டு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் ரவுண்டு கொஞ்சம் ஒஸ்ட் ரவுண்டாக தான் இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க.
படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. ரெண்டாவது ரவுண்டு நல்ல ரவுண்டு, சாதிக்கக்கூடிய ரவுண்டு. ஆனால் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருக்கும். அதாவது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆன போதிலும் ராகு பகவான் ராசியில் இருப்பது சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலையில் எழுந்து வேறு ஒன்று செய்வீங்க. ஒரு நிலையான ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு தன்மை இருக்காது. அப்பப்போ ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி ஏழாம் இடம் குரு பார்வையில் இருப்பது சென்றமிடமெல்லாம் சிறப்பு என்று சொல்லலாம். அதாவது உங்களை எல்லோரும் வந்து அரவணைச்சி ஆதரவோடு செயல்படக்கூடிய, இன்முகம் காட்டி செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கே ஆச்சரியமாகத்தான் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருப்பது சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலை போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். இல்லை தொழில் இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம், இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு நேரம் நல்லா தான் இருக்குது. இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை பார்ப்பதால் யோக பாக்கியங்கள் நிறைந்த காலகட்டம். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக செல்ற போகிறீங்க, எதுக்கு போனாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சா வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் ஆலய வழிபாடு, ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நன்கொடைகள் வழங்கி ம மகிழ்வீர்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதினோராம் இடத்தில் சனி பகவான் பத்தில் பன்னெண்டில் இருக்கிற சனி பதினொன்றில் இருக்காருன்னு சொன்னால் வக்ரம் பெற்று இருக்கிறதால தான் பதினொன்றுக்கு போகலை, ஆனால் பதினொன்றில் இருப்பதாக ஐதீகம். அப்போ சனி பகவான் கெடுக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பெரிய லெவலில், அதாவது பதினொன்றில் ச எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது இந்த சனி பகவான் பதினொன்றில் இருக்கிறது இந்த நூற்றி நாற்பது நாள் வக்ரம் பெறும் காலம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். நல்ல வருமானம் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அற்புதமான காலம். சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு என்பது, முக்கூட்டு கிரகங்கள் இணைவு என்பது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லோருக்குமே ஒரு அற்புதமான காலகட்டம். இருந்த போதிலும் உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். மறைமுக, அதாவது எதிரிகளால் மறைமுக எதிரியாக இருக்கலாம், நேர்முக எதிரியாக இருக்கலாம். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். மற்றபடி உங்களுக்கு கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சனி ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பேசுவதில் எச்சரிக்கை தேவை அப்படின்றோம். இந்த காலகட்டங்கள் இந்த ராசிக்கு, இந்த மீன ராசிக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். மற்றபடி பதினோராம் இடத்தையும் குரு பார்க்கறதால முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மீனராசி அன்பர்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.